வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ரூபாய் 4.96 லட்சம் மதிப்பிலான இந்தியா மற்றும் வெளிநாட்டு கரன்சிகளை செல்போன் சார்ஜரில் மறைத்து திருச்சியிலிருந்து ஏர் ஏசியா விமானத்தில் மலேசியா செல்லவிருந்த இரண்டு பயணிகளை மடக்கி பிடித்த சுங்கத்துறை அதிகாரிகள். அமெரிக்க பொருள்கள் மீது சீனா விதித்த வரியை திரும்ப பெறவில்லை என்றால் அந்நாட்டு பொருள்கள் மீது ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் கூடுதலாக 50% வரி விதிக்கப்படும் என அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை. உலக வர்த்தகத்தை உலுக்கியுள்ள பரஸ்பர வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க யோசனை எதுவும் செய்யவில்லை என அமெரிக்க அதிபர் டிரம்ப் திட்டவட்டம். அயோத்தி கோயிலில் குழந்தை ராமர் சிலை உள்ள நிலையில் மன்னர் ராமர் சிலையை வைக்க ஏற்பாடு. கோயிலின் முதல் தளத்தில் ராமர் தர்பாருடன் சிலை நிறுவும் நிகழ்ச்சி அடுத்த மாதம் நடைபெறும் என தகவல். பரஸ்பர வரி பதிலடிகள் வேண்டாம் என டிரம்பிடம் எலான் மஸ்க் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொண்டதாக தகவல். கோரிக்கை ஏற்கப்படவில்லை என்றால் ஒரு வாரத்தில் டிரம்பின் ஆலோசகர் பொறுப்பிலிருந்து எலான் மஸ்க் விலக வாய்ப்பு. டேஸ்ட் அட்லஸ் வெளியிட்டுள்ள உலகின் சிறந்த 100 தெருவோர உணவு பட்டியலில் 5ஆம் இடத்தை பிடித்தது பரோட்டா. பரோட்டாவோடு அமிர்தசரஸ் குல்சா, சோலே படூரே, பராத்தா, டிகா, தோசை, சாட் ஆகியவையும் இடம்பிடித்துள்ளன. கேரளாவில் இரவு நேரத்தில் கழிவறையை பயன்படுத்த அனுமதிக்காத பெட்ரோல் பங்கிற்கு எதிராக பத்தினம்திட்டா நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ரூபாய் 1.65 லட்சம் இழப்பீடாக பெற்றுள்ளார் எளம்குளத்தைச் சேர்ந்த ஜெயக்குமாரி என்ற ஆசிரியை. கடந்த மே மாதம் நடந்த இச்சம்பவத்திற்கு தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்கள் புதுப்பிப்பு. தயார் நிலையில் உள்ள 50 ரயில் நிலையங்களை 19ஆம் தேதி திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் வாகன அணிவகுப்பால் கடும் போக்குவரத்து நெரிசல். பொறியியல் படிப்புகளுக்கான JEE முதன்மை தேர்வை தவறவிட்டதாக 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் குற்றச்சாட்டு. விசாகப்பட்டினம் அருகே அமைகிறது அணுசக்தி நீர்மூழ்கிக்காக புதிய கடற்படை தளம். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா பலத்தை பெருக்கி வருவதை அடுத்து நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.